அருமையான பண்ணை வீட்டுடன் பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட் செம்மண் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டருங்க. பழனி பைபாஸ்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. அருமையான செம்மண் விவசாய பூமிங்க இது. இந்த பூமிக்கு இருவழி பாதை இருக்குதுங்க. இந்த பூமிக்கு மேற்கே இருந்து முப்பத்தி மூணு அடி பாதையும் வடக்க இருந்து இருபது அடி பாதையும் இருக்குதுங்க. சும்மா ஒரு நூறு மீட்ரு தாங்க வரும் இந்த மண் பாதை. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற பூமி. மொத்தம் பத்தரை ஏக்கரு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியில் இருபது தென்னை மரம் இருக்குதுங்க. அது போக ஒரு மாமரம் இருக்குதுங்க. அருமையான ஒரு வீடும் இருக்குதுங்க இதில். இந்த வீட்டில் சுற்றி காம்பவுண்டு போட்டு கார் பார்க்கிங்கோடு இருக்குதுங்க. அருமையான வீடுங்க இது. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே லேபர் தங்குற மாதிரி ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. இது போக ஒரு மாட்டு செட்டு இருக்குதுங்க. இந்த பூமி மொத்தமாக தான் தருவாங்க. மொத்தம் பத்தரை ஏக்கருங்க, பிரித்து தரமாட்டாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பூமிங்க இது. தண்ணியும் உங்களுக்கு எப்போவுமே குறையாத ஒரு பூமிங்க. தண்ணி எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ இந்த பூமியில் எந்த ஒரு விவசாயமும் பண்ணலைங்க, எம்டியாக தாங்க இருக்குது. இந்த பூமியில் இப்போ தெரியுது இருபது அடி பாதைங்க. கிணறு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது நல்ல பெரிய கிணறுங்க. தண்ணி எப்போதுமே தீராதுங்க. எண்பது அடி ஆழம் இருக்குதுங்க இந்த கிணறு. இப்போ எழுபது அடிக்கு தண்ணி இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்காங்க. இந்த பூமியில் விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மிக குறைந்த விலை தாங்க. அதுலேயுமே குறைத்து பேசிக்கலாங்க. பக்கத்தில் வந்து எம்டி பூமியை முப்பது லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு பூமிங்க இது. நீங்கள் வாங்கி போட்டாலும் பின்னும் பிறகு நல்ல விலைக்கு விற்குமுங்க. நல்ல ஒரு செம்மண் விவசாய பூமி. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், சூப்பராக விவசாயம் பண்ணியிருக்காங்க. நல்ல வீடு கட்டியிருக்காங்க. அருமையான ஒரு பூமிங்க. தென்னந்தோப்பு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. இது போன்ற நிலம் மற்றும் வீடு வாங்க விற்க தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.